கர்த்தரும் அருமரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. எல்லாரும் காலையிலே அதிகாலையிலே ஆண்டவருடைய ஆலயத்திற்கு சென்று கிறிஸ்து பிறப்பினுடைய அந்த செய்தி எல்லாம் கேட்டிருப்பீங்க. இயேசு எதற்காக பிறந்தார், யாருக்காக பிறந்தார், அவர் பிறந்ததனுடைய நோக்கம் என்ன, எல்லாவற்றையும் நன்றாய் தியானித்து மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் கூட ஒரு விசேஷித்த இந்த நிகழ்ச்சி என்னன்னா, கிறிஸ்து அல்லாத கிறிஸ்தவர்கள். பாருங்க, கிறிஸ்தவர்கள்னாலேயே அதனுடைய டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, கிறிஸ்து பிளஸ் அவர்கள், அதான் கிறிஸ்தவர்கள். ஆனா அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பை பார்த்தீங்களா? கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவர்கள். எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் பாருங்க. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. பெயரளவில் கிறிஸ்தவர்கள், ஆனா கிறிஸ்துவே இல்லாத ஒரு வாழ்க்கை. எனவே நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நல் நாளிலே நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ஒரு பெரிய மாற்றத்தை கிறிஸ்தவர்களுக்கு மத்தியிலே தருவாராக. ஒரு பெரிய விடுதலையை, ஒரு உயிர் மீட்சியை ஆண்டவர் இந்த நாளிலே தருவாராக. ஒரு பாடல் இருக்கிறதில்ல, ஆமென். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா, நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா, எனது வழியே நீராவாய், எனது ஒளியே நீராவாய், எனது வழியே நீராவாய், எனது ஒளியே நீராவாய், எனது பேச்செல்லாம் நீராவாய், எனது மூச்செல்லாம் நீராவாய், நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா.
ஆண்டவர் இல்லாத ஒரு நாள் ஒரு நாள் நினைக்கிறீங்க? ஆண்டவர் இல்லாத ஒரு நேரம், அந்த நேரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இல்லை. ஆண்டவர் இல்லாத ஒரு நாளும் ஆண்டவர் இல்லாத ஒரு நேரமும் நமக்கு அது ஒரு நாளும் அல்ல, ஒரு நேரமும் அல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கிறிஸ்துவே இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தால் அது எவ்வளவு வேதனையான ஒரு காரியம். இன்றைக்கு அதற்காகத்தான் ஒரு சில காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பாருங்க, இந்தியா முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளை என்ன? நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். சுவிசேஷம் நம்மேல் விழுந்த கடமை, அதை செய்யாமல் போனால் நமக்கு ஐயோ. அப்பனா கிறிஸ்து அல்லாத ஒரு கிறிஸ்தவர்களாய் நாம் இருப்போமேயானால் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க மாட்டோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் விரும்புகிற காரியம் என்ன? அது ஒரு கட்டளை. ஆண்டவர் அதை ஒரு பிரமாணமாகவே நமக்கு சொல்லியிருக்கிறார். சுவிசேஷம் என்பது நம்மளுடைய கடமை. எனவே இந்தியா முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். மாத்திரமல்ல, இந்தியாவில் அநேக மொழிகள் இருக்கிறதில்ல. அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அங்கீகரிக்கப்படாத மொழிகள் கூட நிறைய இருக்கிறது. பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவம் உள்ள, எழுத்து வடிவம் இல்லாத மொழிகளும் இருக்கிறது நம்மளுடைய தேசத்தில். எழுத்து வடிவம் உள்ள மொழிகள் அத்தனையிலையும் வேதாகமம் அச்சு அச்சடிக்கப்பட வேண்டும். அதற்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். மொழிபெயர்க்கப்பட்டு என்ன செய்யணும்? விநியோகிக்கப்படணும். ஜெபிக்க போகிறோம். இன்னும் ஒரு சில மா மா மாநிலங்களில், வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மத மாற்ற தடை சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யம் வளர விட முடியாதபடி அநேக தடைகள் இருக்கிறது. அந்த தடைகள் மாறும்படியாக நாம் என்ன செய்ய போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். இந்த சுவிசேஷம் பரவுவதற்கு, வளருவதற்கு அநேக பிசாசனுடைய கிரியைகள் தடையாக இருக்கு. அந்த சாத்தானுடைய வல்லமைகள் எல்லாம் மாறும்படியாய் ஜெபிக்க போகிறோம். அத்தனை பிள்ளைகளும் தேவனுடைய அன்பினால் தொடப்பட வேண்டும். அதற்காக ஜெபிக்க போகிறோம். வசனம் சொல்லி இருக்கிறது, தேசம் கர்த்தரை அறிகிற அறிவினால் அது வளர வேண்டும். நிச்சயமாய் நம்மளுடைய தேசத்திற்கும் அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. எல்லாரும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரையா. சுவிசேஷம் எங்கள் மேல் விழுந்த கடமை, அதை நாங்கள் செய்யாமல் போனால் எங்களுக்கு ஐயோ. ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய உள்ளத்தில் ஆண்டவர் இப்பொழுதே பேசுவீராக. சுவிசேஷம் என்பது அது யாருக்கோ கொடுக்கப்பட்ட வேலை, அதை அவங்க பார்த்துக்கிடுவாங்க, அதை இவங்க பார்த்துக்கிடுவாங்க, அதை அவங்க செய்வாங்க. இல்லை இல்லை, சுவிசேஷம் ஒவ்வொரு கிறிஸ்தவன் மேல் விழுந்த கடமை என்பதை ஆண்டவரே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அறிந்து கொள்வார்களாக. ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்திற்கு தடையாயிருக்கிற எல்லா சோர்வுகள், எல்லா பயங்கள், எல்லா நிர்விசாரங்கள், எல்லா கூச்சங்கள் இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களை விட்டு விலகுவதாக. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் இந்திய தேசத்தில் அநேக மொழிகள் இருக்கிறதப்பா. இதில் எந்தெந்த மொழிகள் எழுத்து வடிவம் கொண்டதோ அத்தனை மொழிகளிலும் இந்த வேதாகமம் ஆண்டவரே அச்சடிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்படணும். என் ஆண்டவர் அதற்கான வாசலை திறப்பீராக. எந்தெந்த மாநிலங்களிலே ஆண்டவரே மதம் மாற்ற தடை சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரையா. அந்த அரசாங்கத்தினுடைய உள்ளத்தில் கர்த்தர் பேசுவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்திற்கு ஆண்டவரே அநேக பண்புகள் உண்டு. அதிலே ஒன்றுதான் மத சார்பற்ற நாடு. யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தையும் தொழுது கொள்ளலாம் என்கிற ஆண்டவரே ஒரு சட்டம் இருக்கும் பொழுது ஆண்டவரே ஒரு குறிப்பிட்ட மதத்தை மாத்திரம்தான் தழுவ வேண்டும். அந்த மதம்தான் பிரதான மதம், அந்த மதத்தை சார்ந்த நாடுதான் இது. இப்படிப்பட்ட பிரகடனங்கள் எல்லாம் ஆண்டவரே ஒளியட்டும் ஆண்டவரே. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஐயா சுதந்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கொடுக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் ஆகியும் எத்தனையோ காரியங்களிலே இன்னும் சுதந்திரத்தை இழந்தவர்களாகத்தான் காணப்படுகிறோம். எல்லா சூழ்நிலைகளும் மாறுவதாக. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் தேசம் கர்த்தரை அறிகிற அறிவினால் வளர்ந்து பெருகட்டும் ஆண்டவரே. சாத்தானுடைய சகல வல்லமைகளும் கட்டப்படுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டபடியினால எல்லாரும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. Praise the Lord. தொடர்ந்து நாம் வாஞ்சியோடு ஒரு சில காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். தேவ பிள்ளையே பாருங்க, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பண்டிகை கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். பண்டிகை கிறிஸ்தவர்கள்னா கிறிஸ்தவர்களுக்கென்று சில பண்டிகைகள் வருகிறதுல, ஆமாம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா குட் ஃப்ரைடே, பெரிய வெள்ளிக்கிழமை தவறாமல் போயிடுவாங்க. ஏன்னா இயேசு அன்னைக்கு மரிக்க போகிறான், துக்கம், இந்த துக்கம் தொண்டையை அடைக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஆமாம், அந்த துக்கத்தில் அப்படியே போவாங்க ஒரு சில. மரணம், இயேசு மரித்தார், ஆனால் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் போகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்த மூன்றாவது நாளில் ஆண்டவர் உயிர் தெழுந்தால ஈஸ்டர், அந்த ஈஸ்டர் சொல்லக்கூடிய அந்த ஈஸ்டர் பண்டிகைக்கு என்ன செய்கிறது போகிறது. இது போக பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், ஆண்டவர் பிறந்தார்ல, ஆண்டவர் பிறந்தார், ஆண்டவர் மரித்தார், ஆண்டவர் உயிர்த்தார். இந்த மூணைக்கும் கரெக்டாக போயிடுவாங்க. இன்னொரு நாள் போயிடுவாங்க புது வருஷம். ஏன்னா புது வருஷத்தில் நிறைய நன்மை வேணும், நிறைய நிறைய ஆசீர்வாதம் வேணும், ஆமாம், இந்த சங்கடங்கள்லாம் மாறணும், இதெல்லாம் இதெல்லாம் பெறுவதற்காக அந்த புது வருஷத்தினுடைய ஆராதனை. அவ்வளவுதாங்க, அதோட முடிஞ்சிச்சு.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை இந்த பண்டிகை கிறிஸ்தவர்களாகவே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா இன்னும் அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை மூன்று தன்மைகள். ஆமாம், கேட்சிங், மேட்சிங், டெஸ்பாச்சிங். என்ன கேட்சிங்னா தூக்கிட்டு வர்றது. ஆமாம், குழந்தையா இருக்கும்போது தூக்கிட்டு வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேட்சிங், திருமணத்திற்கு ரெண்டு பேர் மேட்ச் ஆகும்ல திருமணத்திற்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்பாச்சிங், அப்புறப்படுத்துறது, சுமந்துட்டு வர்றது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேட்சிங்க்காக கல்யாணத்துக்காக வர்றது. அதுக்கு பிறகு சாகும்போது என்ன செய்யறது, வர்றது. அவ்வளோதான். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களும் நிறைய. இதெல்லாம் என்னைக்கு மாற? மீண்டுமா சொல்றேன், கிறிஸ்தவர்கள் அப்படின்னா கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவுக்கு உள்ளானவர்கள், அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த பண்டிகை கிறிஸ்தவர்கள் எல்லாம் மனம் திரும்பணும். அல்லேலூயா. மாத்திரமல்ல, அந்த பெயர் கிறிஸ்தவர்கள் பெயரில் மட்டும் கிறிஸ்தவ பெயர் வச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும். வசனம் சொல்லி, அது இம்மைக்காக மாத்திரம் நீங்கள் கர்த்தர் பேரில் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருப்பீர்களே, ஆனால் மற்ற எல்லாரை பார்க்கிலும் பரிதவிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். வசனம் சொல்லுதில்லை. எனவே இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிற அந்த உணர்வு கிறிஸ்தவர்களிடத்திலிருந்து வெளியேறணும். ஆமா, கிறிஸ்துவினுடைய மெய்யான அன்பை உணர்ந்தவர்களாய். இன்னைக்கு உணர்ச்சியோட சபைக்கு வரக்கூடாது, உணர்ச்சியோட ஆராதனைக்கு வரக்கூடாது, உணர்வோட வரணும், உணர்வோட வரணும். உணர்ச்சி வேற, உணர்வு வேற. எனவே ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் தரும்படி எல்லாரும் ஜெபமணுமா? எல்லாரும் ஆண்டவரே உங்க கண்கு முன்னால கூட நிறைய பண்டிகை கிறிஸ்தவர்கள் வாழலாம். ஏன்னா எல்லாருக்காகவும் உங்கள் நீங்க அப்படி யாரை யாரெல்லாம் காண்கிறீங்களோ அவங்களுக்காகவும் பெயர் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. மற்ற எல்லா ஆமா பெயர் கிறிஸ்தவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரம தகப்பனே மகு ஸ்தோத்திரையா. பண்டிகை கிறிஸ்தவர்கள், பெயர் கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே திருமணத்திற்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரையா இன்னும் பண்டிகை காலத்திற்கும் மாத்திரம் வருகிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவினுடைய மரித்த நாள், இயேசுவினுடைய உயிர்த்த நாள், இயேசுவினுடைய பிறந்த நாள், ஆண்டவரே புது வருட ஆராதனைகள் இதற்கு மாத்திரம் கலந்து கொள்ளுகிறவர்களுக்காகவும், குழந்தையாக இருக்கும் பொழுது பிரதிஷ்டை செய்ய உள்ள வராங்க, அடுத்தது திருமண காரியத்திற்காக தான் உள்ள வருவாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா இறந்த பொழுது கொண்டு இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களையும் என் ஆண்டவர் நீர் சந்திப்பீராக. ஆண்டவரே ஐயா பெயரளவில் ஆண்டவரே கிறிஸ்தவர்களாக மாத்திரம் அல்ல, கிறிஸ்துவுக்கு உள்ளான அனுபவத்தை தருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தில் என் ஆண்டவர் உணர்வை தருவீராக. உணர்ச்சி நிமித்தமாய் வரக்கூடாது, உணர்வு பூர்வமான கிறிஸ்தவர்களாய் தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கட்டும். இந்த நாளில் எங்கள் ஜெபத்தை கேட்டு பெயர் கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே பண்டிகை கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் தொடுகிறீர் என்று விசுவாசிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அடுத்தது மூன்றாவது ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம் தேவ பிள்ளைகளை. என்ன அப்படின்னா, நாகரிகம் அல்லது மேலை நாட்டு என்கிற அந்த பெயரில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸில் ஃபுல்லாக என்ன செய்கிறது? குடித்து வெறித்து கொண்டாடி அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டு மெய்யான சமாதானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளணும். கிறிஸ்மஸ் அப்படின்னா என்ன? கிறிஸ்துவின் பிறப்பு. சரி, இந்த கிறிஸ்து பிறந்ததனுடைய நோக்கம் என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாவிகளை இரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். அவருடைய நோக்கமே அதுதானே. ஆனா இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று அந்த நோக்கமே அடிபட்டு போகிறது. அன்றைக்கு தான் பாவக்கிரியைகள். சொல்லப்போனால் ரொம்ப துக்கமாகவும் வேதனையாகவும் தான் இருக்கு. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடையினுடைய விற்பனை பல மடங்கு உயருமா. எவ்வளோ வேதனை, எவ்வளோ வேதனை. பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு பிறந்த அந்த நாளிலே பாவம் செய்கிறவர்களுடைய கூட்டமும் அதனால் ஏற்படுகிற வருமானம் உயர்கிறது. இது நாம் வேதனைப்பட வேண்டாமா? நம்ம கண்ணீர் சிந்த வேண்டாமா? நம் தலைகுனிய வேண்டாமா? கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ பிள்ளையே, ஸ்காட்லாந்துல ஒரு பெரிய எழுப்புதல். அந்த எழுப்புதல் ஆரம்பம் எங்க தெரியுமா வந்துச்சு? அந்த ஸ்காட்லாந்துல எழுப்புதல் வந்த உடனே குடித்து கொண்டிருக்கிற குடிகாரர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய பாட்டெல்லாம் என்ன செஞ்சாங்களாம்? தூக்கி தூர எறிஞ்சாங்களாம். அங்க இருக்கிற அத்தனை பார், அங்க இருக்கிற கிளப் எல்லாம் அடைக்கப்பட்டது, எல்லாம் அடைக்கப்பட்டது. பெரிய எழுப்புதல். பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம தேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் வேண்டாமா? நாகரிகம் என்கிற பெயர்ல குடித்தாதான் கிறிஸ்துமஸ். ஆடம்பரமான ஒரு ஆடைகள் அணிந்து பல லட்சங்களை செலவழித்தாதான் கிறிஸ்துமஸா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஏழைகளுக்கும் வறிய பிள்ளைகளுக்கும் அந்த நாளிலே உதவிக்கரம் நீட்டி ஏழையினுடைய முகத்தில் சிரிப்பை காண வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் மாத்திரம் அல்ல, அந்த நாளிலே விசேஷித்த விதமாய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஏன்னா பாவிகளை ரட்சிக்கத்தான கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். அப்பனா அந்த நாள் ஒரு பரிசுத்தமான நாள் அல்லவா?
அன்றைக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டாமா? நம்ம ஜெபிப்போம் தெய்வ பிள்ளையை, இந்த வருஷத்தில் அப்படிப்பட்டதான ஒரு மாற்றம் ஏற்படட்டும். ஆமா, பேப்பர்ல செய்திகளெல்லாம் வரட்டும். ஆமா, ஒரு ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று இந்த மதுபான கடைகளுடைய விற்பனைகள் முற்றிலுமாய் அது என்ன செஞ்சிட்டு அப்படி அடியோடு அது விற்பனையே இல்லாமல் போனது. இப்படிப்பட்ட சாட்சியை நாம கேட்போமே. விசுவாசத்தோடு ஜெபம். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரையா. கிறிஸ்துமஸ் நாட்களிலே குடித்து வெறித்து ஆண்டவரே களியாட்டங்களினால் நிறைந்து ஆடம்பரமான ஆடைகளை அணிந்து ஆண்டவரே ஐயா பல ஆண்டவரே லட்சங்களை ஆண்டவரை விரயமாக்கி ஆண்டவரை கொண்டாடுவதல்ல கிறிஸ்துமஸ். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். அந்த நாளிலே கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் பரிசுத்தமாய் வாழணும்பா. அந்த நாளிலே ஆண்டவரை பரிசுத்த இருதயத்தோடு காத்திருக்க வேண்டும். ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக ஆண்டவரே புற மதஸ்தர்கள் எல்லாம் இன்றைக்கு கிறிஸ்தவர்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்களே. இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது? கிறிஸ்து சொன்ன வழியின்படி இவர்கள் நடக்கிறார்களா? இயேசுவை போல இவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? இன்றைக்கு சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்களே. ஆண்டவரே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கிறிஸ்துமஸ் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாய் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிற கிறிஸ்துமஸ் ஆய் ஆண்டவரே இருக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. எங்கள் ஜெபம் கேட்கப்படுகிறது. நீர் ஒவ்வொருவரையும் தொடுகிறீர், சந்திக்கிறீர். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நாம் தொடர்ந்து ஜெபிக்கலாம். மாத்திரமல்ல, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஏழை மக்கள் நினைக்கப்பட வேண்டும். வசனம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இந்த ஏழை பிள்ளைகள் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நினைக்கப்படணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம நன்மை செய்கிறதுல முன்மாதிரியாக இருக்கணும். நன்மை செய்ய படியுங்கள். வசனம் சொல்லி இருக்கிறது, நீங்கள் நன்மை செய்ய படியுங்கள். கிறிஸ்துமஸ் நாட்களிலே நம்ம நிறைய நன்மை செய்யணும் தேவ பிள்ளையே. ஏன் தெரியுமா? அந்த அந்த இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி வந்தார். அவருடைய சுபாவம் நமக்கு வேண்டாமா? இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஏழைகளுக்கு நம்முடைய அன்பை பகிர்வோம். நற்கிரிகளினால் அவங்களுடைய பசி பட்டினியில வாடுகிற பிள்ளைகள் எல்லாருக்கும் நம்ம நல்ல உணவு கொடுப்போமே. வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நல்ல வஸ்திரத்தை கொடுப்போமே. ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு அன்பை நாம் பகிர்ந்து கொள்வோமே. இயேசு அன்பாகவே இருக்கிறார்ல.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்கள். அந்த அன்பை பகிர்ந்து கொள்வோமே. மாத்திரல்ல, பாவத்தில் சாபத்தில் கட்டப்பட்டவர்கள் கட்டவிழ்க்கப்படுவதற்காக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபமனுமா? தகப்பனே, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வசனம் சொல்லியிருக்கிறதே, அந்த வசனத்தை இருதயத்தில் விதைத்து கொண்டவர்களாய் ஆண்டவரே, நாங்கள் அந்த நாளிலே ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, உதவியற்ற சிறுமையானவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் சகாயம் பண்ண வேண்டும்ப்பா. அந்த பிள்ளைகளுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய அன்பை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு ஆண்டவரே, வஸ்திரம் இல்லாத பிள்ளைகளுக்கு வஸ்திரம், ஆண்டவரே உணவில்லாத பிள்ளைகளுக்கு உணவளிப்பது, இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்ய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் படிப்பீங்க ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. பாவத்தில் சாபத்தில் எத்தனையோ பிள்ளைகள் கட்டப்பட்டு இருக்கிறாங்களே, அவங்களுடைய கட்டெல்லாம் அவிழ்க்கப்படுவதாக. பிள்ளைகள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். தேவ பிள்ளையை பாருங்க, கிறிஸ்து பிறந்ததனுடைய மெய் நோக்கம் நிறைவேற வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு முறை பிறந்து விட்டார். அடுத்தது அவர் ஒரு முறை வரப்போகிறார். இந்த இடைப்பட்ட நாட்களிலே, ஆமா, இயேசு பிறந்தார், அவர் மரித்தார், மூன்றாவது நாளிலே உயிரோடு எழுந்தார். இப்பொழுது பிதா பிதாவினுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். அவருடைய பிறப்பிற்கும் அவருடைய அடுத்த வருகைக்கும் இடைப்பட்ட இந்த சபை காலங்களிலே பார்த்தீங்கன்னா திருச்சபை ஆயத்தமாக வேண்டும். திருச்சபை ஆயத்தமாக வேண்டும். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இந்த தேவகுமாரனை உலகம் கண்டது. ஆனா இனி அவருடைய வருகையிலே உலகம் அனைத்திருக்கிற அத்தனை ஜனங்களும் அவருடைய வருகையை பார்க்க போகிறார்கள். எனவே இந்த காலகட்டங்களிலே, இந்த திருச்சபையின் காலங்களிலே திருச்சபை அந்த மணவாளன் இயேசுவுக்காக காத்திருக்க வேண்டும். அவர் இரட்சகராக வந்தார், மீண்டுமாய் அவர் இரட்சகராக வரப்போவதில்லை. கவனமா கேளுங்க. முதல் முறை அவர் வந்தது இரட்சகராக, இரண்டாவது முறை அவர் வருவது இரட்சகராக இல்லை, மணவாளனாய் வரப்போகிறார். எனவே மணவாளனை வரவேற்கிற மணவாட்டிகளாய் இன்றைக்கு திருச்சபைகள் உருவாக வேண்டும். இன்றைக்கு திருச்சபைகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? திருச்சபைக்குள் இருக்கிற விசுவாச பிள்ளைகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? நமக்கு நன்றாகவே தெரியும்ல. ஒரே ஒரு காரியத்திற்காக தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, திருச்சபை மணவாட்டிக்குரிய சகல ஆயத்தத்தோடு அந்த மணவாளன் இயேசுவுக்காக காத்திருக்கணும்ப்பா. சபைகளிலே ஒரு உயிர் மீச்சு எழுப்புதல் உண்டாகணும். எல்லாரும் ஜோமனோமா? ஹல்லேலூயா. மணவாளன் கர்த்தர் இயேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தந்தானா? மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தந்தானா? சபையே என் பிரியமே நீரூபவதி எழுந்து வா, உன்னேசரை சந்திக்கவே. என் பிரியமே நீரூபவதி எழுந்து வா, உன்னேசரை சந்திக்கவே. மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம்தானா? ஆண்டவரே, திருச்சபைகள் ஐயா முதலாவது இயேசு கிறிஸ்துவை உலகம் கண்டதப்பா ஆண்டவரே இரட்சகராக. இன்றைக்கு திருச்சபைகள் ஆண்டவரே ஐயா ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே தேவனுடைய பிள்ளைகள் மணவாட்டிக்குரிய வஸ்திரத்தை தரித்து கொண்டவர்களாய் அந்த மணவாளன் கர்த்தராய் இயேசுவின் வருகைக்காக இன்றைக்கு திருச்சபைகளெல்லாம் காத்திருக்கணும்ப்பா. உருவாக்குங்கப்பா, உருவாக்குங்கப்பா ஆண்டவரே, உருவாக்குங்கப்பா. தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத ஆண்டவரே நடவடிக்கைகள், தேவையில்லாத எல்லா சூழ்நிலைகளும் திருச்சபை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. கடைசி நாட்களிலே ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறதே ஆண்டவரே. நோவாவினுடைய காலத்தில் நடப்பதைப் போல கடைசி நாட்களிலும் நடக்கும் என்று சொன்னீங்களே, அப்படிப்பட்ட காலத்தில் தான்ப்பா நாங்கள் இருக்கிறோம். ஜனங்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரையா ஆண்டவரே, தற்பிரியராயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் அடங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் துன்மார்க்கிறவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் ஆண்டவரே ஆண்டவரே ஐயா விசுவாசத்தை மறுதளிக்கிறவர்களாயும் ஆண்டவரே நம்பிக்கை துரோகம் செய்கிறவர்களாயும் துரோகிகளாய் துணிகரமுள்ளவர்களாய் இப்படிப்பட்டதான மனப்பக்குவத்தோடு தான் இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தின் நடுவிலே வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாய் திருச்சபை வாழணும். ஒவ்வொரு திருச்சபையும் மணவாளன் இயேசுவின் வருகைக்காய் காத்திருக்கணும். திருச்சபைகளில் ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் நல்ல நாளிலும் ஆண்டவரே கிராஸ் டிவிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கிறிஸ்து எதற்காக பிறந்தார், இனி வரப்போகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம், கிறிஸ்துவுக்காய் ஜனங்கள் காத்திருக்க வேண்டுமே. இந்த இடைப்பட்ட காலங்களிலே இந்த கிராஸ் டிவியானது தன்னுடைய நோக்கத்தை நிறைவேறட்டும் ஆண்டவரே. கிராஸ் டிவி ஆசீர்வதிங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கிராஸ் டிவியின் மூலமாய் தேவனுடைய பெரிதான நோக்கம் நிறைவேறட்டும்.
ஆண்டவரே, மீண்டுமாய் இந்த கிறிஸ்துமஸ் நல்ல நாளிலே ஆண்டவரே சபையின் ஆராதனைகளெல்லாம் கலந்து கொண்டு ஆண்டவரே மக்கு சந்தோஷமாய் களி கூர்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே கிறிஸ்தவர்களுக்காக, விசுவாச பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஜெபித்த இந்த ஜெபத்தின் படி ஆண்டவரே பதில் செய்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இவ்வளவு நேரமாக என்னோடு இணைந்து கிறிஸ்து அல்லாத கிறிஸ்தவர்கள் என்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில பாரத்தோடு தாகத்தோடு என்னோடு இணைந்து ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய வருகைக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென். God bless you.